மூணு மாசத்துலயே ஆஹ் குழந்தை அவங்களுக்கு உருவாயிடுச்சு.
செந்தில் ஆண்டவர் வை வச்சு வழிபாடு பண்ணு. ஐயா, நான் இருபத்தி ஏழு வருஷமாக ஆறுபடை முருகர் கோயிலுக்கு போய் வர்றேன். இதில் எனக்கு ஒரு கோரிக்கை இருந்தது, முருகரை வச்சு நல்லா வழிபாடு பண்ணலாமான்னு யோசனை வந்து செய்ய முடியல. ஆனால் ஒரு சேவல் ஒன்று இருந்தது, கந்தசாமின்னு பேர் வச்சேன் அவருக்கு. ஆனால் இன்னும் இருக்குது அந்த சேவல். அது வந்து குழுக்கள் முறையில் போட்டு ஆறுபடை வீடு போட்டு எடுக்க சொன்னோம். ஒன்று எடுத்தது. எடுத்த உடனே திருச்செந்தூர் முருகன் தான் வந்தது. மறுபடியும் திருச்செந்தூருக்கு ஆறு படைக்கு போனோம். போயிட்டு அங்கே குழுவங்கெல்லாம் சேர்ந்து நாங்கள் ஆறு படை கு குழிக்கு போட்டோம். போட்டும்போது இதே திருச்செந்தூர் முருகன் தான் வந்தார். ஓஹோ, இதுவே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு செஞ்சுருந்தேன். செஞ்சிருக்கும்போது திடீர்னு எனக்கு உடம்பு சீரியஸ் ஆகி போச்சு கோயில் கட்டும்போது. அப்போ என்ன பண்ணேன், ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகினாங்க. இருபத்தி ஏழு நாள் ஹாஸ்பிட்டல் ஐஸ் வார்டில் இருந்தேன். இருக்கும்போது என்னை கடவுளை காப்பாற்றுவார் முருகர் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு மேலே தான் கடவுளை அப்பா முருகரை காப்பாற்றினார். அதுக்கு மேலே தான் அவரை வச்சு கும்பாபிஷேகம் பண்ணேன். இந்த கோயிலை நானே கட்டினேன், என் கையால் கட்டினேன், கல்லாலே கட்டினேன். கட்டி இது பண்ண வழிபாடு பண்ணேன். பண்ணிட்டு பிறகு தான் எனக்கு கொஞ்சம் உடம்பு நல்லாச்சு. அதுக்கு மேற்பட்டு என் மனசில் தோணுச்சு, இதுக்கு சுற்றுறதுக்கு இடம் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு கோயில் கட்டலான்னு ஏற்பாடு பண்ணேன். அந்த சமயத்தில் திருச்செந்தூர் போனோம். எங்களுக்கு திருச்செந்தூர் ஒருத்தர் குருநாதர் ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன சொன்னார், நீ எல்லாம் இது வந்து வெள்ளி தெய்வானோட வச்சுக்கிற, இன்னொன்று வந்து செந்தில் ஆண்டவர் வை வச்சு வழிபாடு பண்ணு, அது மிகவும் நல்லது அப்படின்னாரு. அது வைக்கும்போது செவ்வாய், அங்காரகம், தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, சிவன் எல்லாம் சேர்ந்து வச்சா உனக்கு நல்லா வழிபாடு நல்லா நடக்கும் அப்படின்னாரு. அதே போல் எப்படியும் என் கையால் அதுக்கு ஏற்பாடு பண்ணி இது பண்ணேன். ஆனால் நான் செய்யலை, எங்கள் அப்பா முருகன் தான் செஞ்சார் இதை எனக்கு.
போனாங்க. பத்து வருஷம் குழந்தை இல்லை அவங்களுக்கு. இந்த மாதிரி அதிசயத்தெல்லாம் அவர் நடத்தி கொடுத்தாரு. அவங்களுக்கு மண்டல பண்ணும் போதே மூணு மாசத்துல, அடுத்த மூணு மாசத்துலயே ஆஹ் குழந்தை அவங்களுக்கு உருவாயிடுச்சு. குழந்தை, பெண் குழந்தை பிறந்தது. அதுக்கப்புறமா இப்போ ஆஹ் ரெண்டாவது ஆண் குழந்தை பிறந்துச்சு. இன்னொருத்தவங்க வந்து வேண்டிட்டு போனாங்க. அவங்களுக்கு வந்து ரெட்டை குழந்தை ரெட்டை குழந்தை பிறந்திருக்கு. அந்த மாதிரி அதிசயம் நிறைய பேர் வந்து நாங்க நாங்களா எதுவுமே பண்ணல, அப்பாவா எதுவுமே பண்ணல. எல்லாருமே வந்து பக்தர்கள் அவங்க வந்து வேண்டின்னு போயிட்டு வேண்டுதல் நிறைவேறினோடனே எடுத்துன்னு வந்து எல்லாமே செஞ்சது அவங்க தான். பக்தர்கள் தான் வந்து செஞ்சாங்க எல்லாமே. நாங்களா வந்து அப்பா கொஞ்சம் கஷ்டப்பட்டு செஞ்சாரு, எல்லாம் பண்ணாரு. எல்லாம் அவங்கவுங்க முருகரா வேண்டிட்டு போனாங்க. திருச்செந்தூர் முருகர் எங்களுக்கு இது கொடுப்பா அது கொடுப்பான்னு வேண்டிட்டு போனாங்க. எல்லாமே அவங்களுக்கு அவங்க கொடுத்து எல்லாமே வந்து இப்போ கும்பாபிஷேகம் நடந்தது கூட எல்லாமே பக்தர்கள் வந்து அவங்க கைங்கரியம் தான் எல்லாமே வேண்டிட்டு போயிட்டு அந்த மாதிரி அதிசயம் இந்த மாதிரி அதிசயம்லாம் நடக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அவரே எல்லாமே அவருக்கு தேவையானது யாருன்னா செய்யணுமோ யாருன்னா யார்கிட்ட என்ன வாங்கணுமோ எல்லாமே அவரே வாங்கிட்டாரு, எல்லாம் அவரே பண்ணிட்டாரு. ஆக மொத்தம் வந்து இங்க எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய அதிசயம்தான், இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு கோயில் வந்துருச்சு, இந்த மாதிரி செய்யறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நாங்க எதுவுமே பண்ணல, எல்லாம் கடவுள் முடிவு பண்ணி அவரோட இதுதான் எல்லாமே. இப்போ வந்து இந்த கோயில் வந்து அமைச்சு வந்து கும்பாபிஷேகம் நடந்து வந்து பத்து நாள் ஆகுது. இந்த கோயில் எல்லா சாமி வச்சிருக்கோம். தட்சிணாமூர்த்தி, பாலமுருகர், துர்கை அம்மன், சிவன், அங்காரகன் எல்லாமே வச்சிருக்கிறோம். இந்த கோயில் வந்து Thirukkachur மலைக்கோயில் தெரு சிவன் கோயில் பக் முன்னாடி பக்கத்துலயே இருக்கு இந்த கோயில். வந்து எது வேணுனாலுமே உங்களுக்கு கிடைக்கும். அருள் புரிவாங்க முருகர். வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு, வருஷமா கல்யாணம் நடக்காதவங்களுக்கு நாங்க முன்னாடி திருச்செந்தூர் முருகர் வச்சிருந்தோம். அவருக்கு திருக்கல்யாணம் பண்ணும் பொழுது ரெண்டு பெண்களுக்கு கல்யாணம் நடக்கலைன்னு சொல்லிட்டு அவங்க கையாலேயே தாலி பாக்கியம் பண்ணாங்க சாமிக்கு. மறாதோஷமே ரெண்டு பேருக்குமே கல்யாணம் ஆயிட்டுது. அத அந்த மாதிரி நிறைய குழந்தை இல்லாதவங்களுக்கு எல்லாமே வந்து இங்க வேணுனீங்கன்னா எல்லாமே நடக்கும். முருகர் கண்டிப்பா எல்லாருக்கும் அருள் புரிவாரு. கண்டிப்பா இந்த கோயிலுக்கு வரணும், வந்து பாருங்க, வந்து வேண்டிட்டு போங்க, கண்டிப்பா நடக்கும்.